உங்களுடைய பேர் என்னங்க? எந்த தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுறீங்க?
என்னோட பேர் சீலன். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக போட்டியிடுறேன்.
ஓகே. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து தகவல் தொழில்நுட்ப பொறியாளர்.
ஓகே. எப்ப அரசியல் பயணம் உங்களோட தொடங்கியச்சு?
அரசியல் பயணம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் நமது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது அதை கண்டு தாங்க முடியாத ஆத்திரத்தால் குமரி கொந்தளித்த உறவுகளில் நானும் ஒருவன், இளைஞர்களில் நானும் ஒருவன்.
ஓகே. அப்பத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்கிறீங்க.
naamtamilar இயக்கமாக இருக்கும்போது அதில் என்னுடைய பெயரை பதிவு செய்து உறுப்பினராக இணைந்து அன்றிலிருந்து naamtamilar கட்சியாக பரிணமித்து தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே. கட்சியில என்ன ப பொறுப்புல இருக்கீங்க சார்?
தற்போது மாநில கொள்கை பிறப்பு செயலாளர், அப்புறம் வந்து பத்தொன்பதாம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளர், அதோடு சேர்த்து மாநில நிர்வாக குழு உறுப்பினராகவும் கடமையை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே. கன்னியாகுமரி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டுனாலே அங்கே வந்து திமுக அதிமுகவை தாண்டி அங்கே வந்து பாஜகவும் காங்கிரஸும் தான் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கு. அங்கு நாம் தமிழர் கட்சியினுடைய பணிகள், வளர்ச்சிகள் எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த நான்கு பெரும் கட்சிகளை பற்றி நீங்க பேசுனீங்க, திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இந்த நான்கு பெரும் கட்சிகளும். இவன் இந்த நான்கு பெரும் கட்சிகள் தான் கன்னியாகுமரி மாவட்டத்தை அழித்ததற்கு காரணமான காரணிகளாக நாம் நாங்கள் பார்க்கிறோம், மக்கள் பார்க்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்களா, எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் இயற்கையின் அருங்கொடையான மலைகளை தொடர்ச்சியாக உடைத்து நாள் ஒன்றிற்கு மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் அதிகனகரக வாகனங்கள்ல இங்கேருந்து கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறது பங்கு இந்த நான்கு பெரும் கட்சிகள் தான். இந்த நான்கு பெரும் கட்சிகள் தூக்கி வீசப்பட வேண்டியது அப்படின்ட்டு கன்னியாகுமரி மாவட்ட ஒட்டுமொத்த மக்களின் நிலைப்பாடு. அதோடு சேர்த்து அங்கு கூடங்குளத்துல அணு உலை ஒன்று கொண்டு நிறுவியிருக்காங்க. ஒன்று ஒரு அணு உலை கிடையாது, ரெண்டு அணு உலை கிடையாது, நான்கு அணு உலை கிடையாது. அணு உலை பூங்கா நிறுவதற்கான முயற்சியிலே தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாங்க. அந்த அணு உலைகளும் அடிக்கடி பழுதடைந்து ஷடவுன் ஆகிறது. அப்போ அந்த அதிகாரிகளிடம் மற்றும் விஞ்ஞானிகளிடம் கேட்கும்போது தரம் குறைந்த பொருட்களை இந்த அணு உலைகள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப அந்த அணு உலையில ஒரு சின்ன கசிவு ஏற்பட்டா முந்நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு ஈயரும்பு காக்கா கூட உயிரோடு இருக்காது, அனைத்தும் அழிந்து போகும். அவ்வளவு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த அணு உலைகளை எம்முடைய மண்ணில் கொண்டு நிறுவும் போது இந்த நான்கு கட்சிகளும் எங்க போயிருந்தாங்க? இந்த நான்கு பேரும் தானே அதை அனுமதிச்சது. அப்ப எங்க மக்களை அழிவின் விளிம்பில அணு உலையின் மடியில உட்கார வச்சு அழகு பார்க்கறது, அழகு பார்க்கறதுல கொலை கொலை விளிம்புல, சாவின் விளிம்புல கொண்டு நிறுத்தியது இந்த நான்கு நான்கு பெரும் கட்சிகள். இந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி பயன்படுத்தி வந்த அந்த அணு உலைகளை எம்முடைய மண்ணில் அனுமதித்தது யாரு? காங்கிரஸ். அதை அனுமதிக்கும் போது தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருந்தது திமுக. அதே போல அந்த அணு உலைகளை அதிகப்படுத்தியது பாரதிய ஜனதா. அதிகப்படுத்தும் போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது அதிமுக. இந்த அதிகப்படுத்தும் போதும் இந்த நாலு பேரும் சேர்ந்துதான் எம்முடைய எம்மை அணு உலையின் நிலையில் வாழ வைத்திருக்கிறார்கள். இந்த நாலு பேரையும் ஒழிச்சா மட்டும்தான் அந்த நிலத்தை நம்ம பாதுகாக்க முடியும். அணு உலை உட்பட பாதகம் விளைவிக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் மூடிவிட்டு எம்முடைய மக்களை பாதுகாப்பாக வாழ வைப்பேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது naamtamilar katchi மட்டும்தான். எனவே naamtamilar கட்சியை வலுப்படுத்த வேண்டியது நமது காலத்தின் கட்டாயம்.
ஓகே. இப்போ மற்ற மாவட்டங்கள் எல்லாம் சாதிய ரீதியான போலரைசேஷன் இருக்கும். ஆனால் கன்னியாகுமரின்னு எடுத்துட்டிங்கன்னா மர மத ரீதியாக அங்கே வந்து ஒரு பிளவு இருக்குது. அதுதான் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்குது. கிறிஸ்டின்ஸ் வர்சஸ் ஹிந்துஸ் அப்படின்ற இந்து நாடார் வர்சஸ் கிறிஸ்டின் நாடார் அங்கே ஒரு பெரிய போலரைசேஷனாக இருக்குது. அதை பாஜகவும் காங்கிரஸும் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே naamtamilar katchi என்ன மாதிரியான அரசியலை முன்வைக்கிறாங்க?
naamtamilar katchi முதல்ல செய்யக்கூடியது மக்களை அரசியல் மயப்படுத்தக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கோம். அதாவது இவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த சூழ்ச்சிகரமான திட்டங்கள், பிரித்தாளும் சூழ்ச்சி, மக்கள் ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்க குமரி மக்களாக ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களை சாதிகளாக மற்ற மாநில மாவட்டங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே இதை இவங்க இங்க திருப்பி நாடார்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார், இந்து நாடார்கள் கிறிஸ்தவ நாடார்களுக்கு இடையில மோதலை உண்டு பண்றது, இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சிகரமான அரசியலை இவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆனா naamtamilar katchi இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய பெரும பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், அதே போல மதங்கள் கடந்து சாதி கடந்து அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து நாம் அனைவரும் தமிழர்கள் என்று ஒற்றை குடையின் குடையின் கீழ் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை தான் naamtamilar katchi தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. எந்த மக்களாக இருந்தாலும், எந்த சாதி மதங்களை சார்ந்தவங்களாக இருந்தாலும் நம்ம நாம் வாழக்கூடிய நிலம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிலம் வளமாக இருந்தால்தான் அங்க மக்கள் வசிக்க முடியும். என் நிலம் வளமா எம்முடைய நிலத்துடைய வளத்தை இவர்கள் வந்து சிதறடி அடிக்க செய்வதோடு இன்னொன்னு பண்றாங்க, நாங்க அங்க அந்த நிலத்துல வாழ முடியுமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாற்றி நிறுத்தி இருக்கிறாங்க. அணு உலையின் மடியில எங்களை வந்து நிறுத்தி இருக்காங்க. அணு உலை வெடிச்சா கிறிஸ்தவர்கள் மட்டும் சாக மாட்டாங்க, இந்துக்கள் மட்டும் சாக மாட்டாங்க, அய்யாவழி சார்ந்தவங்க மட்டும் சாக மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் மட்டும் சாக மாட்டாங்க, ஒட்டுமொத்த மக்களும் செத்து போயிருவோம். நாங்க ஒட்டுமொத்த மக்களையும் காப்பாத்துறதுக்கான வேலைகளை செய்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இன்னொன்று செய்யறோம், கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை அறுவடை செய்வதற்காக இவர்கள் இந்து நாடார்கள் பக்கம் நிற்பாங்க, இந்து நாடார்கள் ஓட்டை அறுவடை செய்வதற்காக கிறிஸ்தவ நாடார்கள் பக்கம் நிற்பாங்க. மாத்தி மாத்தி இவங்க வந்து இந்த வேலைகளை செய்துட்டு இருக்காங்க. பொதுவாக கிறிஸ்தவ மக்கள் தங்களுடைய பட்டா நிலத்துக்குள்ளாடி ஒரு தேவாலயம் கட்டி வழிபடுறதை கூட இவர்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. கூடி உட்கார்ந்து ஒரு பிரார்த்தனை கூடம் நடத்தி அதை அவர்கள் விரும்பக்கூடிய இறை வழிபாட்டை முன்னெடுப்பதற்கான உரிமையை கூட இவங்க வழங்க மாட்டாங்க. அப்ப இந்த மக்கள், கிறிஸ்தவ மக்கள் என்ன செய்யறாங்க, இவங்க இந்துக்கள் சார்ந்த பாரதிய ஜனதாக்கு ஓட்டு போடக்கூடாது, பாரதிய ஜனதா வந்தா நம்ம நம்மளை வந்து இறை வழிபாட்டு முறையை கூட இவங்க முடக்கிடுவாங்க, அதற்காக நம்ம வந்து ஆஹ் காங்கிரஸுக்கு ஓட்டு போடணும் அல்லது காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க. naamtamilar katchi என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்க ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுமையா கூடி வாழ்றதுக்கான ஏற்பாடை உறுதியா செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் உறுதியும் உத்தரவாதத்தையும் நம்ம கொடுக்குறோம். யார் எந்த வழிபாட்டு முறையை விரும்புகிறார்களோ அந்த வழிபாட்டு முறையை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் ஆஹ் அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுவதற்கான முழு உரிமையும் அதை நிலைநிறுத்த வேண்டிய கடமை naamtamilar katchiக்கு இருக்கு அப்படின்ட்டு naamtamilar katchi பிரகடனப்படுத்துறோம். ஒருவர் தன்னுடைய பட்டா நிலத்துல தேவாலயம் கட்டுறதுக்கோ இல்ல பிரார்த்தனை கூட நடத்துவதற்கோ naamtamilar katchi முழுமையாக அனுமதிக்கும்.
ஓகே.
அதே போல ஒரு இந்து மக்கள் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவதற்கும் naamtamilar katchi அனுமதிக்கும். அதே போல ஒரு இஸ்லாமிய தொழுகை நடத்துவதற்கும் naamtamilar katchi முழு முழுமையாக அனுமதிக்கும். இந்த தொழுகை முறை அதே மாதிரி ஒரு அய்யாவழியை சார்ந்தவர் ஒரு அவர் விரும்பிய இடத்தில் ஒரு பட்டா நிலத்துக்குள் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம அவங்க வந்து ஒரு அவங்களுடைய வழிபாட்டு முறையை முன்னெடுக்கிறதுக்கும் naamtamilar katchi அனுமதிக்கும். அதே நேரத்துல ஒருவருடைய வழிபாட்டு முறையில் இன்னொருவர் தலையிட்டு அதை வந்து முடக்குவதற்கு நினைத்தால் naamtamilar katchi அதுக்கு எதிராக செயல்படும்.
செயல்பட்டு அவர்களுடைய வழிபாட்டு முறையை பாதுகாப்பதற்கான ஏற்பாடை உறுதியாக நம்ம செய்வோம். இந்த உத்தரவாதத்தை naamtamilar katchi கொடுக்கிறோம்.
ஓகே. பத்மநாபபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே நான்கு முனை போட்டி இருக்கு. திமுக இருக்கு, அதிமுக இருக்கிறாங்க, நீங்க இருக்கீங்க, தவெக இருக்கு. இந்த நான்கு பேர்ல உங்களுக்கு பத்மநாபபுரம் தொகுதி மக்கள் ஏன் வாக்களிக்கணும் அப்படின்றத சொல்லுங்க.
எம்முடைய நிலம் சூறையாடப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னதுதான். எம்முடைய நிலம் தொடர்ச்சியாக சூறையாடப்படுகிறது. எங்களுடைய நிலத்தில் உள்ள இயற்கையின் பேரரணான மலைகள் தொடர்ச்சியாக வெட்டி உடைத்து கேரளாவுக்கு நாள் ஒன்றிற்கு மூவாயிரம் முதல் ஆறாயிரம் லோடுகள் கடத்தப்படுகிறது. எதிரில் தென்படக்கூடிய மக்களை அந்த கனிமவள கடத்தல் டாரஸ் லாரிகளால் மோதி கொல்றாங்க. கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் முன்னூற்றி எண்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட மக்களை டாரஸ் லாரிகள் ஏற்றி கொன்றிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கையிலிருந்து காலிலிருந்து அங்க வீரர்களாக ஊனமுற்று மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் முடங்கி கிடக்கிறாங்க. எம்முடைய பாட்டன்கள் எம்முடைய குமரி நிலத்தை கேரள மலையாள இனவரி ஆதிக்கத்திலிருந்து ஆதிக்கத்திடமிருந்து மீட்பதற்காக தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்து மீட்டாங்க. மீட்ட பிறகு எம்முடைய நிலத்தில் உள்ள வளங்கள் அத்தனையும் அங்கு சூறையாடப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா naamtamilar katchi மட்டும்தான் வேணும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நாலு பேர்ட்டையும் அதிகாரம் வந்துருச்சு. இப்பவும் சட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களா இந்த நாலு பெரும் கட்சிகளை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில ஒருவர் கூட ஈடுபடவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த நான்கு பேரும் புறக்கணிக்க வேண்டியது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களுடைய கடமை. அதை மீட்கணும் முதல்ல. அதே மாதிரி நீர் வளம், நில வளம், காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், மலை வளம் இவை அனைத்தையும் பாதுகாத்து நம்முடைய மக்கள் நிம்மதியாக, அதாவது இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும். அதே போல தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். நிறைய மக்கள் அங்க வந்து படித்து விட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதத்தையும் இந்த அரசு பண்ணலை. அப்போ நாம என்ன பண்றோம், நிலமும் வளமும் சார்ந்த தொழில்கள் நிறுவி அந்த பகுதியில குறிப்பா ரப்பர் நல்லா விளைச்சல் பண்ணக்கூடிய இடம், வாழை விளைச்சல் உண்டு, நெல் விளைச்சல் உண்டு, மரிச்சினி கிழங்குகள் விளைச்சல் உண்டு, கிழங்கு வகைகள் விளைச்சல் உண்டு, நல்ல மிளகு மிளகாய் விளைச்சல் உண்டு, கிராம்பு விளைச்சல் உண்டு எங்க பகுதிகளில். இவை அப்புறம் தென்னை விளைச்சல் உண்டு. இவை அனைத்தும் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தில் இதிலிருந்து வரக்கூடிய பொருட்களை மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி சந்தைப்படுத்துவதற்கான முயற்சியில் naamtamilar katchi ஈடுபடும். அதை நம்ம உத்தரவாதமாக கொடுக்கிறோம். அதே போல அந்த பகுதியில ஒரு தொழில் மையம் நிறுவி அங்க தொழில்கள் வளர் வளர்ப்பதற்கான ஏற்பாடுகள் பல்வேறு நிறுவனங்களை சார்ந்தவர்களை வர வைத்து அந்த மக்களுக்கு தொழிலில் வல்லுநர்களாக அவர்களை அவர்களை பயிற்றுவித்து தொழிலில் ஈடுபடுவதற்கான ஏற்பாடுகள், அதற்கு தேவையான கடன் உதவி, பொருள் கடன் உதவி, அதுக்கு தேவையான பொருளா என்னென்ன தேவைகள் உண்டோ அந்த தேவைகள் அத்தனை நிறைவு செய்து அவர்களை தொழில் தொழில் வல்லுநர்களாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை naamtamilar katchi பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க சொல்றோம். அதே போல இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதற்காக நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்வதற்கான அத்தனை முயற்சிகளும் naamtamilar katchi செய்யும். ஐயா நம்மாழ்வார் நம் நம்மாழ்வார் அவர்கள் காட்டிய வழியில நம்ம இயற்கை வேளாண்மையை உருவாக்கி ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான ஏற்பாடு. அதே போல எம்முடைய நிலம் சாராயம் அரசு விற்கக்கூடிய மதுவின் பிடியில் சிக்கி தன் திண்டாடுகிறது, தள்ளாடுகிறது.
எங்களுடைய மக்களில் ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு சதவீத மக்களுக்கு மேல் குடி நோயாளிகளாக மாறி கிடக்கிறாங்க. அந்த மக்களை உலகத்தின் தொன்மையான தோன்றிய மொழி தமிழ். அந்த தமிழிலும் குமரி கண்டத்தில் தான் மனிதர்கள் வந்து தோன்றி நாகரிகத்தை வளர்த்தாங்க. அந்த குமரி கண்டம் இப்போ திராவிடத்தால் ஊற்றி கொடுக்கக்கூடிய மதுவில் தள்ளாடி திளைத்து அது அங்கவீன அங்கவீனர்களாகவும் அது வலுவடை வலுவடைந்து போய் கொண்டிருக்கிறது. அதை மாற்றுவதற்காக மதுவிலாக நிலமாக எங்கள் நிலத்தை மாற்றுவதற்காக naamtamilar katchi போராடி கொண்டிருக்கிறது. அதே போல போதை பழக்கம், பள்ளி கல்லூரிகள் படிக்கக்கூடிய மக்கள் போதை பழக்கத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அது எவ்வளவோ குடும்பங்களை பாழ்படுத்தி உள்ளது. நேற்றே கூட ஒரு தற்கொலை, பல கொலைகளும் பல தற்கொலைகளும் பைத்தியமாகி மக்கள் அணிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பள்ளி கல்லூரி குழந்தைகளை மாற்றிட்டு இருக்காங்க. இந்த போதையிலிருந்து மீட்டு எம் மக்களை ஒரு உலகின் சிறந்தவர்களாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை நம்ம முன்னெடுப்போம். அதே போல எம்முடைய சாலைகள் அனைத்தும் தரம் குறைந்து தரங்குன்றி படும் பள்ளத்தாக்குகளாக மரண புள்ளிகளாக மாறி கிடக்கிறது. அதை அனைத்தையும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். அதே போல எம்முடைய நீர்நிலைகள் அத்தனையும் வந்து அத்தனையும் நீர்நிலைகள் தொண்ணூ தொண்ணூத்தி எட்டு சதவீத நீர்நிலைகளும் பாழ்பட்டு கடந்த பத்து ஆண்டுகளாக ஐயா மனோ தங்கராஜ் அவர்கள் அங்கு சட்ட ஐந்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராகவும் மீதி நான்கரை ஆண்டுகள் அவர் அமைச்சராக இருந்து கொண்டிருந்த தொகுதி இருந்த பிறகும் தொண்ணூத்தி எட்டு சதவீத நீர்நிலைகள் தூர்வாரப்படாமல் சுத்தம் செய்யப்படாமல் அழிவின் விளிம்பில் பாசி நெகிழி குப்பைகள் முட்புதர்கள் அனைத்து நிறைந்து அது வந்து கரைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அழி அழிந்து கொண்டிருக்கிறது. அதை அனைத்தையும் மீட்டுருவாக்கம் செய்து அந்த குளங்களை தூர்வாரி சுத்தப்படுத்தி பாசிகள் முட்புதர்கள் அனைத்தையும் அகற்றி கரைகளை வலுப்படுத்தி பலம் தரக்கூடிய மரங்கள் பல சுத்தி நட்டு பராமரித்து பெரிய குளங்கள் அத்தனையும் வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றி சாயங்கால நேரத்துல ஒரு படகு சவாரி அந்த மாதிரிப்பட்ட இடங்களாக ஒரு மாற்றி ஒரு சுற்றுலாவில் மேம்ப மேம்படுத்தப்பட்ட ஒரு நிலமாக மாற்றுவதற்கான கனவு நம்ம மண்டையில் ஓடிட்டு இருக்கு. அதை செயல்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு அதிகாரம் தேவை. அதே போல நம்முடைய மலைவாழ் மக்களை அவருடைய பூர்வீக நிலத்திலிருந்து அகற்றுவதற்கான முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை அவர்களது பூர்வீக நிலத்தில் அவர்கள் பரம்பரையாக ஆண்டாண்டு காலமாக எப்படி அந்த வனத்தின் பாதுகாவலர்களாக இருந்து கொண்டிருந்தார்களோ அதே போல அவர்கள் பாதுகாப்பாக அந்த நிலத்தில் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை naamtamilar katchi உறுதியாக செய்யும். அவர்களுடைய நிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வன உரிமை சட்டப்படி ஆஹ் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி அவங்க என்ன செய்யிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆள் தங்களுடைய கைவசம் வைத்திருக்கக்கூடிய நிலத்துல பத்து ஏக்கர் வரைக்கும் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற சட்டம் சொல்லுது. ஆனா இவர்கள் வெறும் பத்து சென்ட் மட்டும் கொடுத்துட்டு மீதி நிலத்தை எடுத்து எடுத்து அந்த மக்களை அதிலிருந்து வெளியேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அந்த மக்கள் தான் அங்க இயற்கையாக பயிர் தொழில் செய்து வந்தவர்கள். அந்த பயிர் தொழிலிருந்து அவர்களை மாற்றுவதற்கான ஏற்பாடு, காடுகள் சார்ந்து வாழ்ந்த மக்கள், காடுகளை பாதுகாவலர்கள், அந்த வனத்தில் உள்ள உயிர்களின் பாதுகாவலர்களாக இருந்துட்டு இருந்த மக்கள் அவர்களை வெளியே வெளியேற்றுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம வந்து மீட்டுருவாக்கம் செய்வோம். அவர்கள் அவர்களுடைய நிலத்தில் பூர்வீகமாக வாழ்ந்தது போல வாழ்வதற்கான ஏற்பாடுகளை நம்ம உறுதியாக செய்வோம். அதே போல எம்முடைய நிலத்தில் ஐயாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு மேற்பட்ட பகுதி ஐயா காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்தில் ரப்பர் தோட்டங்களாக மாற்றப்பட்டது. அதில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வேலை செய்தாங்க. இப்ப அந்த மக்களை படிப்படியாக குறைத்து இப்ப தொள்ளாயிரம் பேர் தான் வேலை செய்யறாங்க. மீதி மக்கள் அத்தனையும் வெளியேற்றிட்டாங்க. அந்த தொழிலிருந்து ரப்பர் தோட்டத்திலிருந்து வெளியேற்றிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய மக்களையும் பெரும்பாலான மக்கள் சிஎல்ஆர், அது ஒப்பந்த தொழிலாளர்கள் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிரந்தர தொழிலாளர்களா அவர்களை அங்கீகரிக்கவில்லை. அவர்களுக்கு முறையாக ஊதியம் வழங்குவது கிடையாது. அவர்களுக்கு அவர்களுடைய அரசின் அந்த தொழிலாளர் சட்டத்திற்கு உட்பட்ட அந்த பலன்கள் வழங்குவது கிடையாது. இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. நாம வந்துட்டோம்னா அவர்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்து தற்காலிக தொழிலாளர்களை நிரந்தர தொழிலாளர்களாக மாற்றி அவர்கள் அந்த பகுதியில ஏற்கனவே வந்து ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புக்கு மேல் மேல் இருந்து இல்ல, அந்த நிலப்பரப்பை மீண்டும் பயிர் செய்து அதிலே அந்த ரப்பர் தொழிலை வளர்த்தவருக்கான மலை சார்ந்த பகுதிகளில் மட்டும் ரப்பர் தொழிலை வளர்த்தவருக்கான ஏற்பாடுகள் நம்ம உறுதியாக செய்வோம். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் இருக்கு.
ஓகே. உங்களுடைய பயணத்துக்கு எங்களுடைய
இதனால இந்த திட்டங்கள் அத்தனை நிறைவேற்றி எம் மக்கள் எம் நிலத்தை ஒரு சிறந்த நிலமாக மாற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சியின் அதிகாரம் அங்கு தேவைப்படுது. அதுக்காக நம்ம நிற்கிறோம்.
ஓகே. உங்களுடைய பயணத்துக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் sir. Thank you so much.
உங்கள் அனைவருக்கும் எனது அன்பும் நன்றியும் புரட்சி வாழ்த்துக்களும் naamtamilar katchi சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.